உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதிஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் மூன்றாம் ஆண்டு குருதி கொடை முகாமை சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் சுதர்சனம் அவர்கள் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார்கள். இதில் தகவல் தொழில்நுட்ப அணி மாநில செயலாளர் டி ஆர் பி ராஜா, மாநில துணை செயலாளர் சி ஹெச் சேகர், மாதவரம் வடக்கு பகுதி செயலாளர் புழல் எம் நாராயணன், மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஏ சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதி பதினெட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் க காசிநாதன், பத்தொன்பதாவது வட்ட கழக செயலாளர் க தாமரைச்செல்வன் மற்றும் சி ஜானகிராமன், ஏ ரவிக்குமார், சி ராணா, மகளிர் அணி நிர்வாகிகள் R Saraswathi, P Kasthuri, V Periyanayaki, Chennai வடகிழக்கு மாவட்டம் தகவல் தொழில்நுட்ப அணியின் மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் சின்னமாத்தார் வி மணிகண்டன் மற்றும் சென்னை வடகிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் நிர்வாகிகள், மாவட்ட பிரதிநிதிகள், பத்தொன்பதாவது வட்ட நிர்வாகிகள், மாவட்ட பகுதி அணியின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.